Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அது ரொம்ப அரசியல் களத்தில் தமிழக அளவில் கிடையாது, இந்தியா லெவல்லே வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக டெல்லி எலெக்ஷனுக்கான பிரச்சாரம் பயங்கரமான சூடு பிடித்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் வந்து அவர் வைத்திருக்கிற கருத்து அப்படின்றது ஒட்டுமொத்தமான பிரச்சாரத்தின் டோனையே வந்து திருப்பி மாற்றுவோம் அப்படின்னு இருக்குது. காரணம், ஐஎன்டிஏ அலையன்ஸ், இந்தியா கூட்டணி, இந்திய அலையன்ஸ் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த அலையன்ஸில் மக்களவைத் தேர்தலை ஒன்றாக சந்தித்துக் கொண்டிருந்த காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இப்பொழுது எதிரெதிர் துருவங்களாக சந்திக்கிறது. மும்முனை போட்டி இருக்குதுன்னு சொல்லலாம். டெல்லியில் வந்து பாஜக, ஆளும் ஆம் ஆத்மி அண்ட் காங்கிரஸ் மூன்று பேருக்குமே தனித்தனியாக போட்டியிடுகிறார்கள். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக இது இருக்கிறது. காரணம், மிக முக்கியமான காரணம் என்னன்னா, மத்தியில் பாஜக ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் டெல்லியில யார் ஆட்சியை பிடிக்க போறார்கள்? ஸோ பாஜக கண்ணிலேயே ரெண்டு தடவை விரல விட்டு ஆட்டியிருக்காரு கெஜ்ரிவால் அவர்கள். அதை முறியடிப்பாரா bjp வந்து முறியடிப்பார்களா, இல்லை மீண்டும் அரியணையை பிடிக்குமா காங்கிரஸ்? ஏன்னா கடைசியாக ஷீலா தீட்சித் அவர்கள் முதல்வராக இருந்தபோது அவர்களை வீழ்த்தி கெஜ்ரிவால் வந்து ஆட்சியை பிடித்தார். ஸோ மீண்டும் ஆம் ஆத்மி வருமா, இல்லை காங்கிரஸ் பிடிக்குமா, இல்லை பாஜக பிடிக்குமான்னு ஒரு போட்டி இருக்கிற இந்த நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிற ஒரு கருத்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜகவும் ஆர்எஸ்எஸும் அரசமைப்பு சாசனத்தை நம்புவதில்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் என்ன ஆச்சரியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பாராளுமன்ற தேர்தலில் இது ஒரு மிகப்பெரிய டிபேட்டாக இருந்தது. அதாவது அரசமைப்பு சாசனத்தை மாற்றி விடுவார்கள், அதை வந்து மொத்தமாக மாற்றிட்டு அதிபர் ஆட்சி மாதிரி கொண்டு வந்துருவாங்க, இஷ்டத்துக்கும் அவர்களுடைய கற்பனையை வந்து பயங்கரமாக தட்டி விட்டுருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு டெல்லி தேர்தலிலும் அதே அரசமைப்பு சாசனத்தை கையில் அடிக்கிறாரா ராகுல் காந்தி அப்படின்ற கேள்வி எழுது. ஒவ்வொரு பிரச்சார மேடையிலையும் அந்த அரசமைப்பு சாசனத்தை கையில் ஏந்தி கொண்டு அவர் வந்து பயங்கரமாக வந்து பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. அண்ட் முக்கியமாக காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்து பதவி இருக்கும்போது கூட கையில் அந்த அரசமைப்பு சாசனத்தோட நகலை வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது மீண்டும் அரசமைப்பு சாசனை கையில் ஏந்தினால் அது காங்கிரஸுக்கு ஆதரவாக போக முடியுமா இல்லையா அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய குழப்பம் தான். ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய ஃபேக்டராக பாராளுமன்ற தேர்தலில் இருந்துச்சா அப்படின்னு சொன்னால் ஒரு சில இடங்கள்ல வந்து அது இருந்தது. குறிப்பாக தமிழகத்தில் வந்து அதை வைத்து மிகப்பெரிய பிரச்சாரமே கட்டமைக்கப்பட்டது. பட் வட இந்தியாவில் அது தாக்கத்தை ஏற்படுத்தியதா அப்படின்னு சொன்னால் அது டவுட் தான். உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம் இந்த ரெண்டு மாநிலம் மட்டும்தான் பாஜகவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சறுக்கிய இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தரப்பிரதேசில் கூட அந்த அரசமைப்பு சாசனம் அப்படின்றது ஃபேக்டரா இல்லை அந்த கட்டாகட் கட்டாகட் ஸ்கீம் அப்படின்ட்டு ராகுல் காந்தி ஒன்று சொல்லியிருந்தாரு, அது ஃபேக்டரா அப்படின்றது டிபேட்டபிளான விஷயம் தான். அயோத்தியாவிலேயே பாஜக வந்து தோல்வி அடைந்தது லோக்கல் இஷ்யூ அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. குறிப்பாக மாதம் மாதம் 1ஆம் தேதி பிறந்த உடனே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல கட்டாகட் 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 அப்படின்ட்டு 8,000 நாங்கள் டெபாசிட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வருஷத்துக்கு 1 லட்சம் மகளிருக்கு நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னது. அதாவது நாங்கள்லாம் ஜெயிச்சிட்டா கண்டிப்பாக வந்துட போகிறோம், இந்தாங்க டோக்கன் அப்படின்ற அளவுக்கே சில இடத்துலலாம் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அது மிகப்பெரிய அளவில் காங்கிரஸுக்கு ஆதரவான ஒரு அலையை ஏற்படுத்தியிருக்கிறது. பட் அதே உத்தரப்பிரதேசத்தில் இன்று தேர்தல் நடந்தால் அதே முடிவு கிடைக்குமா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகத்திற்கு இடமான ஒன்றுதான். காரணம், இடைத்தேர்தல்களிலும் பெரிய அளவில் வெற்றி பெற்றது பாஜக. மகாராஷ்டிரா எலெக்ஷன் கூடவே உத்தரப்பிரதேசத்துலேயும் அசம்பிளி எலெக்ஷனுக்கான இடைத்தேர்தல்கள் நடந்தது.
If I'm not wrong 10 தொகுதியில் நடந்ததுன்னு நினைக்கிறேன். 8 தொகுதியில் வந்து பாஜக தான் ஜெயிச்சது. ஸோ காங்கிரஸுக்கான ரெலவன்ஸ் அங்கேயே குறைஞ்சிருச்சு. அண்ட் காங்கிரஸ் வந்து அந்த இடத்துல போட்டியே போடாமல் சமாஜ்வாதி கட்சிக்கு வந்து ஆதரவு தான் தெரிவிச்சிருந்துச்சு. ஸோ மீண்டும் அந்த இடத்துல உத்தரப்பிரதேசில் எலெக்ஷன் நடந்தால் காங்கிரஸ் ஜெயிக்குமா, இதே கட்டாக்கட் மூலமாகவோ இல்லை இதே அரசமைப்பு சாசனம் மூலமாகவோ ஜெயிக்குமா அப்படின்றது சந்தேகம் தான். இதே மாதிரி தான் பாராளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஹரியானா தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே ஒரு டோனில் வந்து இவங்கெல்லாம் பேசினாங்க. அரசமைப்பு சாசனத்தை காப்பாற்றணும், நாங்கள் வந்தால் தான் காப்பாற்ற முடியும், மாநிலத்திலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தான் காப்பாற்ற முடியுன்ற மாதிரிலாம் பேசினாங்க. அங்கே காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு எல்லாரும் நினச்சிருந்தாங்க. அரசியல் பண்டிதர்கள் எல்லாருமே காங்கிரஸுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக bjp தூக்கி சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ரொம்ப ரொம்ப கடுமையாக நெக் டு நெக் ஃபைட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட மகாராஷ்டிராவிலும் இந்த அரசமைப்பு சாசனத்திற்கான பேச்சுக்கள் எல்லாம் பேசினார்கள் காங்கிரஸ் ஆதரவாளர்கள், காங்கிரஸ் தொண்டர்கள், காங்கிரஸோட பிரச்சார பீரங்கிகள் எல்லாம். பட் அங்கே நெக் டு நெக் ஃபைட் இருக்கும் அப்படின்னு நினச்ச அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பாஜக ஒரு ஸ்வீப் அடிச்சிச்சின்னு சொல்லலாம். அந்த எதிர்ப்போர் யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி அதிமுகவில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக ஸ்வீப் அடித்து காங்கிரஸே தூக்கி போட்டுச்சு. ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது இந்த பிரச்சாரம் எடுபடுகிறதா இல்லையா அப்படின்றது ஒரு பக்கம். இது அரசியல் ரீதியான ஒரு பார்வை. சரி, எடுபடுதோ இல்லையோப்பா, நம்ம உண்மையை பேசணும்ல. ஸோ உண்மையிலே பாஜக, ஆர்எஸ்எஸ் இதை வந்து ஏற்கிறாங்களா, அவங்க நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களா, இல்லை இல்லாமல் இருக்கிறாங்களா, நம்புறாங்களா இல்லையா, ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு உண்மையானது அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசமைப்பு சாசனத்தை பாதுகாப்பது அப்படின்னு வந்து காங்கிரஸ் பேசுறது மிகப்பெரிய நகைமுரண் அப்படின்ட்டு வந்து நம்ம பார்க்கலாம். அரசியல் விமர்சகர்கள் பெரும்பாலானோர் ஏற்றுக்கொள்ளும் இந்த கருத்து தான். ஏன்னா எமர்ஜென்சி அப்படின்னு ஒன்று டிக்ளேர் பண்ணி அந்த அரசமைப்பு சாசனத்தையே கேலி கூத்தாக்கியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நம்ம காங்கிரஸ் கட்சி தான். ஸோ சொல்லப்போனால் திமுக வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து கிளைம் பண்ணுவாங்க, அவங்களுடைய ஆட்சி முடிய போகிறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி வந்து ஆட்சியை கலைச்சிட்டாங்க, எமர்ஜென்சியை எதிர்த்து நாங்கள் ஆட்சியே பறி கொடுத்து விட்டோம் அப்படின்ற அளவுக்கு திமுக இன்னைக்கு வரைக்குமே அது ஒரு பிராண்டிங்காக பண்ணியிருக்கு. ஆனால் எமர்ஜென்சியை யூஸ் பண்ணி அந்த அரசமைப்பு சாசனத்தை கேலி கூத்தாக்கிய காங்கிரஸ் இன்று அரசமைப்பு சாசனத்தின் பாதுகாப்பை பற்றி பேசுவது ஒன்று. ரெண்டாவது, அந்த காங்கிரஸால் ஆட்சியை பறி கொடுத்ததாக ஒவ்வொரு தடவையும் மார்த்தட்டி கொள்ளும் திமுக அதே காங்கிரஸோடு கூட்டணி இருக்கிறது ரெண்டாவது நகைமுரணாக வந்து பார்க்குறோம். ஸோ இந்த அரசமைப்பு சாசனத்தில் சில பல விஷயங்கள் எல்லாம் நம்ம அழுத்தி சொல்ல வேண்டியிருக்கு. காரணம், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எவ்வளோ பெரிய விஷனரி அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அண்ணல் அம்பேத்கர் வந்து பெருசாக பேசினாலே ஒரு சிலர் வந்து ஜாதி முத்திரை குத்திடுறாங்க, ஒரு சிலர் வந்து ஓகே நீ வந்து அந்த ஒரு பார்வையோட தான் பார்க்குற அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் ஒரு தேசியவாதியாக எவ்வளோ பெரிய விஷனரி அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர் வந்து 370 ஆர்டிகல் 370 வந்து எதிர்க்கிறார். காஷ்மீர் இந்தியாவின் ஒரு ஒருங்கிணைந்த மாநிலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாருக்கும் தெரியும், bjp ஆளுங்க கூட நிறைய இடத்துல டிபேட்ல பேசியிருப்பாங்க. இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஹிந்தியை தேசிய மொழியாக ப்ரொமோட் செய்யறது நாட்டினுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேசிய மொழின்ற வார்த்தை எக்ஸாக்டாக அவர் யூஸ் பண்ணல அப்படின்னாலும் to promote Hindi is the duty of the state அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு.
Directive principles of state policy அப்படின்ட்டு ஒரு செக்ஷனே வந்து அவர் உருவாக்கி வச்சிருக்காரு. அதாவது இன்றைய தேதியில் இது செயல்படுத்த முடிவது கஷ்டம், ஆனால் ஃபியூச்சரில் நிச்சயமாக இதெல்லாம் செயல்படுத்தப்பட வேண்டும். இது வந்து இந்த பாதையில் இந்தியா பயணிப்பது நல்லது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷனரியாக திங்க் பண்ணியிருக்காரு. அதில் பசுவதை தடை சட்டம் வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காஷ்மீர் வந்து அவருடைய நிலைப்பாடே அதுதான் வச்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் அந்த ஆர்கியூமெண்ட் அப்போ வந்து நேஷனல் லாங்குவேஜாக சான்ஸ்கிரிட் இருக்கணும் அப்படின்னு பேசினவர் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அண்ட் முக்கியமாக எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி ஹிந்தியை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து பாஜகவுடைய ஆர்எஸ்எஸ் உடைய நம்பிக்கை, இதுதான் பாஜகவும் ஆர்எஸ்எஸ் சொல்கிற சித்தாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் அது சொல்லியிருக்காங்க. அநேகமாக பாஜக வந்து ஈஸியாக கிளைமே எடுத்துக்கலாம். பாத்தியா, நாங்கள் அம்பேத்கர் சொல்கிறது தான் நாங்கள் வழி வழியாக நாங்கள் பின்பற்றி வரோம் அப்படின்ட்டு பாஜகவே இதை கிளைம் எடுத்துக்கலாம். அவங்களுக்கே இதெல்லாம் தெரியுதா இல்லையான்னு தெரில, கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொன்னால் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். ரெண்டாவது, அரசமைப்பு சட்டத்தை பாஜக எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஃபோட்டோலாம் பார்த்துருப்பீங்க. modi அவர்கள் ஒவ்வொரு முறை பதவியேற்ற பிறகும் அந்த அரசமைப்பு சட்டத்தை சாஷ்டாங்கமாக தொட்டு கும்பிடுவார், பார்லிமெண்ட் உள்ள போகும்போது தொட்டு கும்பிடுவார். இந்த வாட்டி கூட கேரளா காங்கிரஸ் வந்து அந்த பயம் இருக்கட்டும்டா அப்படின்னு ஒரு ட்வீட் வந்து போட்டாங்க. அதாவது ராகுல் காந்தி பண்ண பிரச்சாரத்தோட பலனாக வந்து modi யே அதை தொட்டு கும்பிட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. பட் விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2014 முதல் முறை பிரதமரான போதும் அதை பண்ணார், 2019 ரெண்டாம் முறை பிரதமரான போதும் அதை பண்ணார், 2024 அது பண்ணியிருக்காரு. சரி, பிரதமரானதுக்கு அப்புறம் தான் பண்ணாரான்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டியூஷன் இயற்றி 60 ஆண்டுகள் நிறைவடைந்த போது அப்போது அவர் குஜராத் முதலமைச்சராக இருந்தார். அந்த டைமில் சட்ட புத்தகம், அந்த அரசமைப்பு சாசனத்தோடைய நகலை ஒரு பெரிய நகல் மாதிரி செஞ்சு அதை யானை மேல் ஏற்றி ஊர்வலமாக கொண்டு போனவர் தான் narendra modi அவர்கள். அப்பொழுது அவர் குஜராத் பிரதமராக இருந்தார். இந்த அளவுக்கு அரசமைப்பு சாசனத்திற்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையை எந்த முதல்வரும், பாஜகவில் இருக்கிற எந்த முதல்வரும் கூட இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்ததில்லை. காங்கிரஸை பற்றி நம்ம கேட்கவே தேவையில்லை. நாட்டிலேயே எந்த முதல்வரும் இந்த மாதிரி ஒரு யானை மீது வைத்து ஊர்வலம் கொடுத்து சிறப்பித்தது வந்து நிச்சயமாக கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சட்ட புத்தகத்தை, அரசமைப்பு சாசனத்தை மதிப்பவர்கள் தான் bjp அப்படின்றதுக்காக ஆதாரங்கள் நிறைய இடத்துல இருக்குது. modi அவர்களே இதை பிரச்சாரத்தின் மூலமாக கூட சொல்லியிருக்காரு. அண்ட் கடைசியாக ஒரு பாயிண்ட் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு, அதை நிச்சயமாக மறுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏழைகள் வந்து நிறைய ரைட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைச்சிச்சு ஃப்ரீடம்க்கு அப்புறம். ஆனால் பாஜக வந்து அந்த ஏழைகளோட உரிமைகளை வந்து பறிக்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக பாஜக வந்ததுக்கு அப்புறம், இது நம்ம ஒரு கட்சி சார்பாக நம்ம பேச தேவையில்ல, பட் 2014 modi அவர்கள் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலிசியாக வந்து அதை கொண்டு வர்றாரு, ஜன்தன் அக்கௌண்ட்ஸ்ன்றதை கொண்டு வர்றாரு. ஸோ சாதாரண மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் ஒரு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு டிஜிட்டலைசேஷனுக்குள்ள அவங்களை கொண்டு வராங்க. இன்னைக்கு வந்து ஒரு பானிபூரி கடையாகட்டும், இல்லை ஒரு காய்கறி கடையாகட்டும், தள்ளுவண்டி கடையாகட்டும், எல்லா இடத்துலையும் நம்ம ஒரு பேடிஎம் ஸ்கேனரோ QR code ஸ்கேனரோ காமிச்சு ஈஸியாக நம்ம பே பண்ணுறோம் அப்படின்னா, அந்த மக்களுக்கும் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை உருவாக்கி அந்த மக்களுக்கும் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை உருவாக்கி அவங்களையும் இந்த டிஜிட்டலைசேஷன் ஸ்ட்ரீம் லைனுக்குள்ளே கொண்டு வரது தான் மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது. ஸோ ஏழை மக்களை பாவர்ட்டியிலேருந்து வெளில கொண்டு வரதுக்கு இது ஒரு மிக முக்கியமான சாதனமாக இருக்கிறது. சரி, ஏழை மக்கள் எல்லாம் பாவர்ட்டியிலேருந்து வெளில வந்துட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், கவர்மெண்ட்டோட ரெக்கார்ட்ஸ் படி கடந்த 10 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 2014 2022-23 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 9 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 25 கோடி மக்களை வந்து மல்டி டைமென்ஷன் பாவர்ட்டிலேருந்து வெளில கொண்டு வந்திருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட் அப்படின்றது ஸ்டாட்டிஸ்டிக்கலாக அந்த அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏழைகளின் வாழ்க்கையில் ஓரளவுக்கு முன்னேற்றம், கணிசமான முன்னேற்றம் வந்திருக்குது அப்படின்றது ஸ்டாட்டிஸ்டிக்கலாக நாம் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. அண்ட் அதே சமயம் ராகுல் காந்தியோட அப்பாவான ராஜீவ் காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது அவர் சொன்ன வார்த்தையே அது, 1 ரூபாய் மத்திய அரசு செலவு செய்யுது அப்படின்னா அது கீழே போய் ரீச் ஆகும்போது 15 பைசா தான் போய் ரீச் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஊழல் அப்படின்றது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. காங்கிரஸ் தன்னுடைய ஆட்சியை இழந்ததற்கு முக்கிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ ராகுல் காந்தி அவர்கள் பேசியது நகைமுரணாக இருந்தாலும் டெல்லி எலெக்ஷன் போக்கில் வந்து இது ஒரு முக்கியமான பார்வையாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் இந்த அரசமைப்பு சாசனத்திற்கான கேள்விகள் அப்படின்னு எழும் பட்சத்தில் யாருக்கு ஆதரிப்பார்கள் மக்கள் அப்படின்னு தெரியல. டெல்லி மக்களை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற தேர்தல் 2014, 2019, 2024 3 தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தல்னு வரும்போது பாஜகவுக்கு 7க்கு 7 மொத்தமாக தூக்கி கொடுத்துட்றாங்க. அண்ட் சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது பாராளுமன்ற தேர்தல் நடந்து ஒரே வருஷத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்பொழுது பெரும்பான்மையாக ஆம் ஆத்மிக்கு வந்து போடுறாங்க. அதாவது 7க்கு 7 பாஜக நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம தான்டா கிங் அப்படின்னு நினச்சி அவங்க சட்டமன்ற தேர்தலில் ஒரு வருஷத்துல சந்திக்கும் பொழுது ஆம் ஆத்மி பயங்கரமாக ஸ்வீப் அடிச்சு 70 தொகுதியில் 65 தொகுதி, 67 தொகுதி அந்த மாதிரி ஜெயிச்சிருது. அதே நடப்போட வந்து ஆம் ஆத்மி பாராளுமன்ற தேர்தலை திருப்பி சந்திக்கும் போது பாஜக 7க்கு 7 ஸ்வீப் அடிக்குது. ஸோ டெல்லி மக்களை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் பிரித்து தான் வாக்கு செலுத்துகிறார்கள் அப்படின்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய டெல்லி பகுதியில் படித்தவர்கள் வெளில வந்து எத்தனை பேர் ஓட்டு போடுறாங்க அண்ட் யாருக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்றது தான் டிசிஷன் மேக்கிங்காக இருக்கும் அப்படின்றது பார்க்குறோம். ஸோ இதுதான் ராகுல் காந்தியோட நிலைப்பாடு. காங்கிரஸுக்கு ஆதரவாக இருக்குமா இல்லை பேக் ஃபயர் ஆகுமா அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. டெல்லி தேர்தலில் யாருக்கு சாதகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.